திரும்பி பார்க்க வைத்த திரைப்படங்கள் வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் பசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளியாகி நெஞ்சை தொட்ட திரைப்படம் என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டில், அதிலும் சென்னையில் இருக்கின்ற சில மக்களின் வாழ்வாதாரத்தை, அவர்களின் பசியை, பட்டினியை, அவர்களின் வாழ்வின் போராட்டத்தை நிதர்சனமாக கண்முன் காட்டிய திரைப்படம் பசி. ஷோபா என்கின்ற ஒரு அற்புதமான நடிகையை நம் கண்முன் நிறுத்திய திரைப்படம் அது. சென்னை கூவம் அருகில் குப்பத்தில் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டி பிழைக்கும் மணி மனைவி குழந்தை குட்டிகளுடன் வாழ்ந்து வருகிறான். ஐந்து மகன்கள், இரண்டு பெண்கள். தனக்கு அன்றாடம் கிடைக்கும் ஏழு ரூபாய் வருமானத்தில் தனது குடி செலவு போக மீதமுள்ள பணத்தை கொண்டு வந்து மனைவி முனியம்மாளிடம் கொடுப்பான் ரிக்ஷாக்காரன் மணி. வேறு வருமானம் குடும்பத்திற்கு கிடையாது. பிள்ளைகள் உதவி செய்வதில்லை. மகள் குப்பம்மாள் தெருவில் கிடைக்கும் பேப்பர்களை பொறுக்கி விற்று அதன் மூலம் கிடைக்கும் இரண்டு ரூபாய் கொண்டு வந்து கொடுப்பாள். இவர்களின் ஏழ்மையை தெரிந்து கொண்ட அந்த பகுதி போக்கிரிகள் அவளை அடைந்து விடலாம் என்று காத்திருக்கின்றார்கள். ஒரு நாள் கண்மண் தெரியாமல் குடித்துவிட்டு இரவு நெடுநேரம் கழித்து வந்த ரிக்ஷாமணி தனக்கு பிரியாணி சாப்பிட ஆசை என்று மகளிடம் சொல்கின்றான். ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தை குட்டிகளுடன் இருக்கும் லாரி டிரைவர் ரங்கனிடம் குப்பம்மாள் நெருக்கமாக பழகுகிறாள். அவன் தன்னை திருமணம் முடித்துக் கொள்வான் என்ற நம்பிக்கையில் தன்னை அவளிடம் ஒப்படைக்கின்றாள். அவள் விருப்பப்படி பிரியாணி பொட்டலம் வாங்கி கொடுத்து அவளை தனது லாரியில் வைத்து வீட்டருகில் இறக்கி விடுகிறான் ரங்கன். அதை பார்த்த ஒரு பக்கத்து வீட்டுக்காரி முனியம்மாளிடம், லாரி டிரைவர் தனது லாரியில் யாரையாவது ஏற்றினால் அவளை கெடுத்து விட்டான் என்றுதான் அர்த்தம் என்று சொல்கிறாள். குப்பம்மாள் தன் கற்பை விலையாக்கி வாங்கி வந்த சிக்கன் பிரியாணியை மணி ருசித்து சாப்பிடுகிறான். முனியம்மாள் பதறுகிறாள். மகளை விசாரிக்கிறாள். கோபமாகவும் பிறகு அன்பாகவும் கேட்கிறாள். எதுவுமே சொல்லாமல் நழுவி விடுகிறாள் குப்பம்மாள். மெல்ல தன் மகள் கருவிற்றிருக்கும் அறிகுறியை கண்டு ஓடும் ரயிலில் தலையை கொடுத்து உயிரை மாய்த்துக் கொள்கிறாள் முனியம்மாள். தனது மனைவி இறந்தவுடன் அதற்காக வருத்தப்படாத ரிக்ஷாமணி தன் மகள் குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கும் போது கஷ்டத்தை உணர்கிறான். இதற்கிடையில் ஒரு விலை மாதுவுடன் அவனுக்கு தொடர்பு ஏற்படுகிறது. நினைத்து பார்க்கிறான், தன் மகள் யாரோ ஒருவனிடம் கற்பை பறிகொடுத்ததற்கே உயிரை மாய்த்து கொண்ட மனைவி இந்த விலைமகளோ தன் காம பசிக்கு விலை பேசுகிறாளே என்று உலகம் அவன் கண்முன் சுழல்கிறது. மனைவி, மகள், குடும்பம் என்ற பெருமை கொஞ்சம் கொஞ்சமாக மணிக்கு தெரிய தொடங்குகிறது. லாரி டிரைவரிடம் மகளை ஏற்றுக்கொள்ள சொல்லும் போது, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சின்னு தான் அவளிடம் சொன்னேனே, கல்யாணம் கட்டிக்கிறேன்னு சொல்லவில்லையே என்று வாதாடுகிறான் லாரி டிரைவர் ரங்கன். ரங்கனின் மனைவியோ தன் கணவன் செய்த தவறுக்கு பிராச்சித்தமாக குப்பம்மாவை தன்னுடன் சேர்த்து கொண்டு வாழ வைக்கிறேன் என்கின்றாள். ஆனால் குப்பம்மாள் குழந்தையை பெற்றுவிட்டு மரணமடைகிறாள். ரங்கனும் அவன் மனைவியும் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கிறார்கள். பாவம் படம் நிறைவடைகிறது. கன்னிக்கு காதல் பசி, அப்பனுக்கு போதை பசி, விலை மகளுக்கோ காமப்பசி, குழந்தைக்கு வயிற்று பசி. இப்படி அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் பசியை அற்புதமாக படமாக்கியிருந்தார் டைரக்டர் துரை. ரிக்ஷா மணியாக டெல்லி கணேஷும் அவர் மகளாக அவர் மகள் குப்பம்மாவாக நடித்த சோபாவும் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து காட்டியிருந்தார்கள். அதிலும் சோபாவின் நடை, உடை மற்றும் மேக்கப் எல்லாமே அவர் நடிப்புக்கு துணை நின்றது. அப்படியே அசல் அந்த பெண்ணாகவே, குப்பம்மாவாகவே நம் கண்முன் தோன்றினார். நாராயணன், சத்யா, தாம்பரம் லலிதா ஆகியோரின் நடிப்பு மறக்க முடியாதது. இந்த படத்தில் விலைமாது கதாபாத்திரத்தில் நடித்த பிரவீனாவுக்கு அறிமுகம் இந்த படம்தான். பிரவீனா தான் பிறகு பாக்கியராஜுக்கு உதவி செய்தும் பாக்கியராஜிடம் தமிழ் கற்றுக்கொண்டும் பாக்கியராஜோடு வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டவர். பாக்கியராஜை கல்யாணம் செய்து கொண்டு செய்து கொண்டவர் இந்த பிரவீனா தான். பாக்கியராஜின் வாழ்வில் புது வசந்தத்தை ஏற்படுத்தியவர், பாக்கியராஜ் கஷ்டப்பட்ட காலத்தில் உதவியவர் பிரவீனா, இந்த பிரவீனா தான். பரிச்சார்த்த படம் என்று ஒதுக்கி விடாமல் வியாபார ரீதியாக சென்டிமெண்ட்டும் நகைச்சுவையும் சேர்ந்து இருந்ததால் சேர்ந்து இருந்ததால் படம் விறுவிறுப்புடன் ஓடியது. டெல்லி கணேஷ் நடிப்பு மிகவும் இயற்கையாக இருந்தது. ஷோபா விஜயன் சம்பந்தப்பட்ட காட்சிகள் விரசமில்லாமல் இலைமறை காய்மறைவாக காட்டப்பட்டிருந்தது. படத்தின் தரத்தை உயர்த்தியது. மேட்டுக்குடி ரசிகர்கள் மட்டும் பார்க்க பார்க்கத்தக்கபடி மேட்டுக்குடி ரசிகர்கள் மட்டும் பார்க்கத்தக்கபடிதான் ஆர்ட் பிலிம்கள் இருக்கும் என்று கருத்தை என்ற கருத்தை உடைத்தெறிந்து மனிதநேயமிக்க கருத்துக்களை கதையுடன் சொன்னால் சிறப்பான வரவேற்பு கிடைக்கும், வெற்றி முழக்கமிடும் என்பதை நிரூபித்த படம் பசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய விருது வெள்ளிப்பதக்கம் பெற்றது. சிறந்த நடிகையாக ஷோபா தேசிய விருது பெற்றார். தமிழக அரசின் சிறந்த நடிகர் விருது டெல்லி கணேஷுக்கு கிடைத்தது. பசியில் பணியாற்றியவர்கள் விஜயன், டெல்லி கணேஷ், Shoba, Narayanan, Sathya, Tambaram Lalitha, Praveena, Jayabharathi மற்றும் பலர். தயாரிப்பு சுனிதா சினி ஆர்ட்ஸ். கதை, வசனம், டைரக்ஷன் துரை. மனிதனை ஆட்டி படைக்கும் பல பசிகளை ஒரு படத்திலேயே சொல்லியிருந்தார் இயக்குனர் துரை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.